வெற்றி வெற்றி வெற்றி. ஓம் ஸ்ரீ யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதானியாதிபதியே தனதானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாகா. அக்ஷய திருதியை வருது. வராதவங்க வந்தவங்க எல்லாம் மேன்மேலும் வந்து இங்கே அம்பாளோட ஆசீர்வாதமும் குபேரனோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்க எல்லாருக்குமே கிடைக்கணும். வாழ்க வளமுடன். அரைக்காசு அம்மன் நான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கேன்னா அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. இப்போ சமீபமாக என்கிட்ட ஒரு டிரைவர் ஒர்க் பண்ணார். அவர் வந்து என்னோடய பேக்கில் இருக்க எல்லா நகையும் எடுத்துகிட்டு போயிட்டார். நான் அம்மா கிட்ட வேண்டினேன். ஆனால் எனக்கு தெரியும் அவர் தானா அப்படின்னுட்டு எனக்கு சந்தேகம். யாரையுமே சடனாக சொல்லக்கூடாது, இவங்க தான் திருடினாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு கனவுல வந்து அரைக்காசு அம்மன், நீ நினைக்கிறது உண்மை, திருடினது அந்த பையன்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பையனே வந்து உங்ககிட்ட மாட்டுவான் அப்படின்னாங்க. அதே மாதிரி அந்த பையன் வந்தான் வீட்டுக்கு. நான் போலீஸ்கிட்ட கொண்டு போனேன். அவன் ஒத்துக்கிட்டான், நான் தான் எடுத்தேன், ஆனால் எல்லா காசுமே செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு தொலைஞ்ச நகையை நான் தனியாக கஷ்டப்பட்டு சேர்த்தது என் குழந்தைங்களுக்காக, அதை மொத்தத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான். இந்த அரைக்காசு அம்மன் எப்படி அவனை கண்டுபிடிச்சி எனக்கு கொடுத்துச்சோ அதே மாதிரி அவன்கிட்ட இருந்து எல்லா நகையும் எனக்கு வாங்கி கொடுத்துடணும். என் சாமிக்கிட்ட நான் ஒன்று வேண்டியிருக்கேன், நிச்சயமாக அது கையில் வந்த உடனே அவளுக்கு பண்ணிடுவேன். அதுக்கு எனக்கு உத்தரவு தாமான்னு நான் வேண்டினேன். அவகிட்ட இருந்து பூவாக கொட்டுச்சு. எனக்கு அது போதும், இதை விட எனக்கு என்ன வேணும்? என் தாயார் என் கூடயே இருக்காங்கன்றதுக்கு இதுதான் ஒரு சாட்சி. ரொம்ப சந்தோஷம்.